நம்மில் பலருக்கு குழாயில் தண்ணீர் கிடைப்பது ஒரு சாதாரண விஷயமாக தோன்றலாம். ஆனால் இந்தியாவின் கிராமப்புறங்களில் வாழும் கோடிக்கணக்கான மக்களுக்கு இது ஒரு கனவு. இன்று நாம் பேசப்போவது அந்த கனவை நிஜமாக்கும் ஒரு திட்டத்தைப் பற்றி. இதன் பெயர் ஜல் ஜீவன் மிஷன். இந்த திட்டம் எப்படி கிராமங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது, இதன் இலக்குகள் என்ன, இன்னும் என்ன செய்ய வேண்டும், இவை அனைத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். 2019 ஆகஸ்ட் 15ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கப்பட்ட ஜல் ஜீவன் மிஷன் கிராமப்புற குடும்பங்களுக்கு குழாய் மூலம் குடிநீர் வசதியை உறுதி செய்யும் ஒரு மாபெரும் திட்டம். இதன் முக்கிய நோக்கம் என்ன தெரியுமா? 2024க்குள் ஒவ்வொரு கிராமப்புற குடும்பத்திற்கும் பிரத்யேக குடிநீர் குழாய் இணைப்பு வழங்குவது. இதுவரை 79.74% குடும்பங்கள் இந்த திட்டத்தின் பலனை பெற்றுள்ளன. ஆனால் இது எப்படி சாத்தியமானது? இதன் பின்னால் உள்ள விவரங்களை புரிந்து கொள்வோம். இந்த திட்டத்தின் முக்கிய இலக்குகள் என்னவென்றால், ஒரு குடும்பத்திற்கு ஒரு நாளைக்கு 55 லிட்டர் குடிநீர் வழங்குவது. இரண்டாவது, வறட்சி மற்றும் பாலைவன பகுதிகளில் குடிநீர் வசதியை உறுதி செய்வது. மூன்றாவது, கிராமப்புற பள்ளிகள், அங்கன்வாடி மையங்கள் மற்றும் சமுதாய கூடங்களுக்கு குடிநீர் வழங்குவது. இதற்காக மத்திய அரசு 3.60 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. ஒரு மாநிலத்திற்கான முதலீட்டில் பாதியை மத்திய அரசு ஏற்கிறது. இதன் மூலம் தமிழ்நாடு, புதுச்சேரி, கோவா மற்றும் இமாச்சலப் பிரதேசம் போன்ற மாநிலங்களில் 80% குடும்பங்கள் குடிநீர் குழாய் இணைப்பு பெற்றுள்ளன. ஆனால் கேரளம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் இந்த வசதி 50% குடும்பங்களுக்கும் குறைவாகவே உள்ளது. குடிநீரின் தரத்தை உறுதி செய்ய இந்த திட்டத்தின் கீழ் 2000 ஆய்வகங்கள் நாடு முழுவதும் அமைக்கப்பட்டுள்ளன. இதுவரை 66.32 லட்சம் குடிநீர் மாதிரிகள் சோதனை செய்யப்பட்டுள்ளன. மேலும் 24 லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் நீர்தர சோதனை பொறுப்பில் ஈடுபட்டுள்ளனர். இது மட்டுமல்ல, மழைநீர் சேகரிப்பு போன்ற முறைகள் மூலம் நீரை பாதுகாப்பதிலும் பெண்கள் முக்கிய பங்காற்றுகிறார்கள். இந்த திட்டம் பல சவால்களை எதிர்கொள்கிறது. தனியார் நிறுவனங்களின் தலையீடு, போலி குழாய் இணைப்புகள் போன்ற புகார்கள் எழுந்துள்ளன. மேலும் இலக்கை முழுமையாக அடைய இன்னும் நிறைய பணி உள்ளது. ஆனால் இதன் மூலம் லட்சக்கணக்கான கிராமங்களில் குடிநீர் வசதி உறுதி செய்யப்பட்டுள்ளது என்பது பாராட்டத்தக்கது.
நீர் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. இந்த திட்டம் கிராமப்புறங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கையை மாற்றும் ஒரு புரட்சிகர முயற்சி. இதை முழுமையாக வெற்றியடைய செய்ய அரசு, நிர்வாகம் மற்றும் மக்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் அவசியம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த திட்டம் எவ்வளவு தூரம் வெற்றி பெறும்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பகிர்ந்து இந்த திட்டத்தை பற்றி அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி. வணக்கம்.